உங்களுடைய சைல்ட்ஹுட் மெமரிஸில் உங்களுக்கு பிடிச்ச டிஷ் நம்ம செய்ய சொல்லியிருந்தோம். All of you tried well. Very big applause for all of you. Excellent, very nice.
So டேஸ்டிங்க்கு முதலாவதா நம்ம கூப்பிட போறது விடிவி கணேசனா அண்ட் குரேஷி.
அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே.
இந்த டிஷ்ஷோட பேர் சொல்லுங்க.
Sir, this is actually 90s kids chicken.
இது இந்த டிஷ்ஷோட நீங்கள் வந்து எப்படி கனெக்ட் பண்ணுவீங்க உங்களோட சைல்ட்ஹுட் மெமரிஸ்?
எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்டு வந்து சைனீஸ். அவர் வந்து இங்கே தங்கியிருந்தார் எங்கள் வீட்டில். அப்போ அவர் இந்த டிஷ் பண்ணுவார். இது கூட நான் பன் இல்லை சார், பண்ணை பட்டர் தடவி சுட வச்சு இதை ஒரு 10 உள்ளே வச்சு அப்பே பர்கர் ஸ்டைலில் சாப்பிடுவேன்.
இப்போ என்ன சார் வயசு ஆகுது உங்களுக்கு?
என்ன கேட்குறாரு?
அவரு நீங்க 2K கிட்ட தானே? ஆமாவான்னு கேட்குறாரு. நீங்க உங்க வயசுலாம் கேட்டுட்டு இருக்காரு அசிங்கமா ஒரு மாதிரி.
என்ன வயசாச்சு
இதுல வந்து ரொம்ப தப்பா
அங்கேயே போயிட்டு இருக்கு. வயசு, சம்பளம் இதெல்லாம் கேட்கவே கூடாது sir.
Correct.
Got the man with the plan right here. Bringing swagger with the man right here. Living it up on sipping on beer. Yeah, clap for me man right here.
Camera ஃபுல்லா இங்க இருக்கு, அங்க யாரை பார்த்தா?
இதில் என்னென்ன இன்கிரீடியன்ஸ் போட்டீங்க?
இதில் வந்து Kashmiri red chilli, capsicum, carrot.
இல்லை, அதை விட்டு சாஸ் என்ன போட்டீங்க?
Only tomato sauce.
Soya sauce கொடுத்தனே.
சோயா சாஸ் போட்டீங்க.
லைட்டாக அது கொஞ்சம்.
பார்த்தீங்களா, ஏமாத்துறீங்க என்ன?
இல்லை இல்லை, அது ஓகே, 1 by 1 தானே சொல்ல முடியும்.
அதெல்லாம் பேசக்கூடாது. கரெக்டாக என்ன போட்டீங்கன்னு அதை சொன்னீங்கன்னா வேலை முடியுது, சீக்கிரம் போகலாம்.
இவன் அந்த புகழ் இல்லாத இடத்துல கொஞ்சம் நின்று பண்ணுப்பான்னு அவன் எனக்கே பண்ற.
அதாவது அந்த சோயா சேர்த்ததை நீங்க சொல்லல, அவங்க டேஸ்ட் என்ன?
ஐயா, சோயா இல்ல, சோயா.
அதுல
வாயா.
சோயாவா?
வாயா.
அந்த டேஸ்ட் வந்து வெரி நைஸ்.
Thank Thank you, thank you.
ரொம்ப பிடிச்சிருக்கு. மிளகுத்தூள் போட்டிருக்கீங்களா? இல்லை.
இல்லை சார், இதில் போடக்கூடாது. ஏன்னா கிட்ஸு சாப்பிட
சாப்பிட மாட்டாங்க.
காரம் வந்து.
குழந்தைகள் நலம் விரும்பும் உணவு சார்.
நான் பண்ணது வந்து நம்ம மாதம்பட்டி மாதிரி கிட்ஸுங்களுக்கு அது எருமாடு கிடையாது
மாதம்பட்டி சாப்பிட்டாரு.
சார். ஆமா, எதை வச்சு சேவ் பண்ணிருக்கான்னு இவர் குழந்தை நீங்க மாதம்பட்டி சார்.
ஏய் பாருண்டா அந்த மூஞ்சி எப்படி இருக்குதுடா. டேய், அப்புறம் ஸ்கூல் படிக்கிற பையன் மாதிரியே இருக்காரு.
Anyway, I like the dish. Chicken மாத்திரம் கொஞ்சம் முன்னாடி எடுத்திருந்தா been super. The taste is top notch.
Top notch, top notch.
அப்படின்னா கஷ்டம் சார்.
Nice.
Qureshi, இன்னைக்கு அப்பா ஸ்டைல கேட்கலாம். உன்னோட கான்ட்ரிபியூஷன் என்ன?
இந்த டிஷ்ல முழுக்க முழுக்க கான்ட்ரிபியூஷன் பண்ணவனே நான் தான்.
என்ன பண்ண?
I have contributed everything on the dish.
Tamil.
ஆரம்பத்துல அவர் சொன்ன மாதிரி எல்லா காய்கறிகளையும் எடுத்தேன்.
யாரு கட் பண்ணா?
நான் தான் கட் பண்ண. இவர் கையத்தான் ஏதோ சந்தேக கேஸ்ல பிடிச்ச கைதி மாதிரி கட்டிட்டீங்களே எப்படி?
மேல
மேல எல்லாம் போகல, இங்க தான் சமைச்சோம் எல்லாத்தையும்.
என்னடா உங்களை எப்படி கலாய்க்கிறோம்?
எரிங்க எரிங்க ப்ரோ, அப்பதான் பயப்பாங்க. நீங்க எரிய மாட்டீங்க.
தம்பியா போயிட்டானே உடனே.
அவர் சொல்ல சொல்ல நான் செஞ்சேன். அவர் சூத்திரத்தை சொல்லுவாரு, நான் கிண்டுனேன்.
ஓகே அண்ணா, நல்லா இருக்குண்ணா, சூப்பரா இருக்குண்ணா.
Thank you sir.
No matter what they say.
Okay, டேஸ்டிக்கு நம்ம அடுத்து கூப்பிட போறது இர்ஃபான் அண்ட் சுனிதா.
பாதி மலர் போல வளரும் விழி வண்ணமே.
இந்த டிஷ் பேர் சொல்லுங்க.
மீன் குழம்பு.
இது சைல்ட்ஹுட் மெமரிஸ் என்ன ஞாபகம் வருது உங்களுக்கு?
சைல்ட்ஹுட்னா இது என்னன்னா, சின்ன வயசுல வந்து மீன் ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
ஓகே.
எல்லாத்துக்குமே பிடிக்கிற மாதிரி தான். பட் எனக்கு வந்து மீன்னா ரொம்ப ரொம்ப ஃபேவரெட்டு. அண்டு அப்போ இருந்த சூழ்நிலையில எங்களால் வந்து பெருசாக மீன் அஃபோர்ட் பண்ண முடியல.
ஓகே.
ஸோ அப்போ வந்து அம்மா வந்து நான் சொன்ன மாதிரி எப்படின்னா ஒரு கூறு வாங்குவாங்க. ஒரு கூறுனா அப்போ வந்து கூறாக தான் கொடுப்பாங்க.
10 பீஸ் இருக்கும்.
ஒரு 10 பீஸ்க்குள்ளே தான் அப்போ கிடைக்கும். 10 ரூபாய்க்கு வாங்குவோம். அம்மா இப்போ என்ன சொன்னாங்கன்னா 10 ரூபாய்க்கு வாங்குவேன்டா, 10 ரூபாய்க்கு அந்த மாதிரி வாங்குவேன். அப்போ அதில் என்னன்னா மீன் கம்மியாக தான் வரும். அதுலேயுமே என்ன பண்ணுவாங்கன்னா மீன் எனக்கு பிடிக்கும் அப்படின்றதுக்காக எனக்கு கொடுத்துட்டு அவங்க அந்த மீனோட தலையை மட்டும் சாப்பிடுவாங்க. ஸோ அதனால தான் மீன் தலையோடய வச்சிருக்கேன் நான். இதில் அந்த தலையுமே ஒரு டெலிகசி, எனக்குமே ரொம்ப பிடிக்கும் அது. இப்போ வரைக்குமே நான் மீன் குழம்பு ரொம்ப கேட்டு நான் அம்மா கிட்ட சாப்பிட்ற ஒரு விஷயம். அதனால் அம்மா ஸ்டைலில் நான் வந்து இன்னைக்கு
இத்தனை வாட்டி ஒவ்வொரு விஷயமும் இந்த மீன் குழம்பு பத்தி பேசும்போது அங்க மீன் அத்தனை வாட்டி சொன்னாலும் இல்லையோ, அம்மா செஞ்சாங்க, அம்மா இதை சாப்பிட்டாங்க, அம்மா
அம்மா பத்தி பேசிட்டான் நிறைய, அவங்க அம்மா பத்தி சொல்லிட்டான்.
ஆமாம்
இங்க வச்சாங்க, அம்மா அங்க, இந்த மீன் குழம்பு இங்க வந்துருச்சுங்க. அம்மா மட்டும் தான் மிஸ்ஸிங்.
ஆமாம், அம்மா மட்டும் தான் மிஸ்ஸிங்.
ஆமாம் இல்லை,
ஏன்னா
அப்புறம் எதுக்கு அதை மிஸ் பண்ணிட்டு அம்மா கூப்பிட்டுருவோம்.
அம்மா கூப்பிட்டுருமா?
அம்மா வாங்க.
ஓ.
நான் பார்த்த முதல் முகம் நீ, நான் கேட்ட முதல் குரல் நீ, நான் முகர்ந்த முதல் மலரும்.
இர்ஃபானுடைய அம்மா ரெஜினா அம்மா இல்லையா? ஏன் தெரியும் அப்படின்னா அவங்க வந்து ஆக்சுவலி ஒரு கிஃப்ட் வின் பண்ணும்போது உங்க பேரை தான் அந்த மிக்சியில போட்டு வாங்கினாங்க அந்த வீடியோ மிக்சியை. Welcome to the show. இர்ஃபானுடைய அம்மா ரெஜினா அம்மாவுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம்.
இன்னொன்று கேட்டிங்களாம்மா, இர்ஃபான் வந்து இன்னைக்குன்னு இல்லை, நான் ஃப்ரம் the beginning பார்க்குறேன், அடிக்கடி உங்கள் பேர் சொல்லுவான். இன்றைக்கி நான் செய்கிறேன் அப்படின்னா இது எங்கள் அம்மா தான் சொல்லி கொடுத்துருப்பாங்க, எங்கள் அம்மா சமையல் இது அப்படின்னு அடிக்கடி சொல்ல போல. அது வந்து இன்றைக்கி கிட்டத்தட்ட இந்த மீன் குழம்பு ரொம்ப நல்லா வச்சிருக்க போல, ரொம்ப நல்லா இருக்குது.
நல்லா இருந்தது.
பட் இதெல்லாம் வந்து நீங்கள் கொடுத்த ஒரு என்ன சொல்கிறீங்க, ஒரு ஊக்கமும் ஊக்குவிக்கிறது தான் நான் பிலீவ் பண்ணுறேன்.
கண்டிப்பா, கண்டிப்பாங்க.
ஏன்னா அந்த அளவுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுத்தீங்க அந்த சமையலை பற்றி, அந்த அளவுக்கு செய்கிறான் அவன்.
ஆ.
இன்றைக்கி இந்த மீன் குழம்பு பார்த்தீங்கன்னா என்னுடைய பாஷையில் சொன்னால் டாப் நாட்ச்னு சொல்லுவேன். இந்த டாப் நாட்ச் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு.
Thank you.
அது அதான் சொன்னீங்க, நீங்கள் வைக்கிற மீன் குழம்பு அதை விட கொஞ்சம் கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த மீன் குழம்பு வச்சுக்க போல, அந்த அளவு வச்சுக்க போல. So all the credit goes to யூமா. அதுவும் அந்த இன்னைக்கு லெவலில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய லெவலில் இருக்கார். ஏதாவது எல்லாத்தையும் சாப்பிட்டு பார்த்துட்டு அவர் ஜட்ஜ் பண்ணுறாரு. அந்த அளவுக்கு வந்து ஒரு ரிவ்யூ கொடுத்துட்ருக்காரு.
ஆமா, ஆமா. ரிவ்யூ பண்றேன். எஸ்.
ஸோ அந்த மாதிரி ஒரு பிள்ளை பெற்றதுக்கு உங்களுக்கு ரொம்ப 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 நன்றி. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பெரிய விஷயம்.
பெரிய இந்த அதாவது இந்த டிஷ் எவ்வளோ ஸ்பெஷல், நீங்கள் எப்படி சொல்லி கொடுத்தீங்க?
நான் ஒரு டைம் தான் சொல்லி கொடுத்தேன். இப்போதைக்கு அவன் கிச்சன் வருவாப்புல, இந்த மாதிரி சமைக்கும்போது ரொம்ப ஆர்வமாக இருக்கும். குக் வித் கோமாளிக்கு வந்ததுக்கப்புறம் இதில் என்னென்ன இது போடுறீங்க இதெல்லாம் கொஸ்டின் பண்ண ஆரம்பிச்சிட்டாப்புல. ஸ்டவ் ஒரு டைம் ஃபுல்லாக வைப்போம், கம்மியாக வைப்போம், இது ஏன் இப்படி பண்ணுறீங்க, எதனால இந்த மாதிரி பண்ணுறீங்க, இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயமும் கேட்டு கேட்டு இது பண்ணிக்கிறாப்புல. சின்ன பிள்ளையிலேருந்தே அந்த ஃபுட்டு டேஸ்ட்டாக இருந்தால் மட்டும்தான் சாப்பிடுவாப்புல.
சின்ன வயசுலேருந்தே ஸ்டார்ட்
இல்லைன்னா பட்னி சாப்பிடவே மாட்டாப்புல. அதுக்கு நான் ஒரு சின்ன ஒரு இது சொல்கிறேன். ஃபிஃப்த்து முடித்து சிக்ஸ்த்துக்கு நான் ஹாஸ்டலில் சேர்த்துருந்தேன். அப்போ வந்து அங்கேருந்து லெட்ரு எனக்கு போடு, அதாவது இந்த கார்டு எல்லோ கார்டில் வரும் இல்லையா, அப்போ உள்ள லெட்டர். அதாவது என்ன லெட்ரு போட்டால் என்ன கேட்பாங்க, என்னம்மா எப்படி இருக்கீங்க எல்லாம். அது அந்த எடுத்தோன்னே, அம்மா நீங்கள் வரும்போது எனக்கு நீங்கள் செய்கிற சிக்கன் 65, நீங்கள் செய்கிற மீன் குழம்பு இதெல்லாம் செஞ்சு எடுத்துகிட்டு வாங்க. அப்புறம் ஸ்நாக்ஸு 1 கிலோ வாங்கிட்டு வாங்க, அதில் 1 கிலோ வாங்கிட்டு வாங்க. அவனுக்கு பிடிச்ச விஷயங்கள், அதாவது இந்த சாப்பாட்டு மேலே சின்ன வயசுலேருந்தே பிடிச்சது மட்டும்தான் அவ்வளோ விரும்பி கேட்பாப்புல. ஆனால் இதே நேரத்தில் வந்து சாப்பாடு பிடிக்கலைன்னா பட்னி இருந்துருவான். எத்தனை நாள் வேணாலும் பட்டினி இருந்துருவான்.
அதுதான்
இதுக்காகவே நான் ஹாஸ்டல் போய் சேர்த்தேன். ஏன்னா உப்புமா செஞ்சோன்னா காலையில் என்னைக்காவது ஒரு நாளைக்கு அவசரத்துக்கு உப்புமா செஞ்சு கொடுத்துடலான்னு சாப்பிடவே மாட்டான், ஸ்கூலுக்கு போயிடுவான். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதை தான் நீ சாப்பிட்ணும், நம்ம கண்டிஷனாக தானே குழந்தைங்க கொண்டு வருவோம், இதுதான் சாப்பிட்ணுன்னா சாப்பிட மாட்டான். எனக்கு நான் சாப்பிடவே இல்லைம்மா, ஏம்மா என்னை வற்புறுத்துறீங்கன்னா நான் ஸ்கூல் போகிறேன், கிளம்பி போயிடுவான், சாப்பிடவே மாட்டான்.